செஞ்சி காசி விஸ்வநாதர் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியும் பிரதோஷ வழிபாடு நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசானிய மூலையில் சந்தைமேடு பகுதிகளில் சித்தர்கள் வணங்கிய சுமார் 2500 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நேற்று மகா சனி பிரதோஷ தினத்தை முன்னிட்டு இந்த திருக்கோவிலில் விரைவாக திருப்பணி நடைபெற வேண்டி திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று காலை உற்சவர் காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து புதுவை காலாப்பட்டு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனமர் ஸ்ரீ அகதீஸ்வரர் ஆலய சிவனடியார்கள் மற்றும் சிவத்தொண்டர்கள் கலந்து கொண்ட திருவாசக முற்றோதல் காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்றது. மாலையில் உற்சவர் சிவன் பார்வதி பிரதோஷ நாயகருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கோவில் திருப்பணி நடைபெற வேண்டி பாலாயம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அத்தி பலகையில் உருவெடுத்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் சுவாமி பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என சிவ மந்திரங்கள் பாடி வழங்கினர். மகாசனி பிரதோஷ திருநாள் என்பதால் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்காக திருக்கோவிலில் நெய் தீபம் ஏற்றி தங்கள் வேண்டுதலை காணிக்கையாக வைத்தனர். செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நாயகனே நமச்சிவாய.
நாயகனே நமச்சிவாய.
வில்வப்பிரியனே நமச்சிவாய.
வில்வ பிரியனே நமச்சிவாய.
விஸ்வநாதனே நமச்சிவாய.
விஸ்வநாதனே நமச்சிவாய.
இந்திர சபையனே நமச்சிவாய.
இந்திர சபைனே நமச்சிவாய.